இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தரும் திருப்போரூர் கந்தசாமி ஆலயம் பல்லவ மன்னர்கள் ஆட்சி காலமான கிபி 2ஆம் நூற்றாண்டிலேயே மிகவும் பிரசித்தமாக இருந்தது. ஆனால் இயற்கை சீற்றம், அந்நிய படையெடுப்பு, பராமரிப்பின்மை போன்ற காரணங்களால் அக்கோவில் மண்ணில் புதையுண்டு போய்விட, மதுரை மீனாட்சியின் அருளால் கிபி 17ஆம் நூற்றாண்டில் ஒரு யோகி இந்த கோவிலை கண்டெடுத்து புனரமைப்பு செய்து பூஜை முறைகளை வழிவகுத்துக் கொடுத்தார். புராண காலத்தோடு தொடர்புடைய இந்த கோவில் ஒரு யோகியின் மறுபிரதிஷ்டை காரணமாக ஒரு சக்தி பெட்டகமாக மாறி தன் நிழல் தேடி வரும் பக்தர்கள் அனைவரையும் அருள் மழையால் நினைய வைத்து வருகிறது. திருப்போரூர் கந்தசாமி ஆலயத்திற்கு புத்துயிர் கொடுத்த அந்த யோகி யார், அவரின் குரு யார், அவரின் மகத்துவங்கள் என்ன போன்ற அனைத்தையும் இந்த பதிவிலும், இதற்கு அடுத்த பதிவாக இந்த கோவிலின் உருவாக்கம், சக்தி நிலை, வழிபாடு போன்ற அனைத்தையும் பார்க்கலாம். மதுரையில் அவதரித்து அன்னை மீனாட்சியை உபாசித்து தமிழ் இலக்கண இலக்கியத்தில் உச்சம் தொட்டு கவிராயர் என்ற பட்டமும் பெற்ற ஒரு மகா சித்தர்தான் சிதம்பர சுவாமிகள். திருப்பேரூர் ஆதீனத்தின் ஆதி குருவாக விளங்கிய தவத்திரு சாந்தலிங்க அடிகளின் சிஷ்யரான குமாரத்தேவரின் சிஷ்யர்தான் இந்த சிதம்பர சுவாமிகள். கர்நாடக மாநிலத்தில் ஒரு அரச குடும்பத்தில் அவதரித்து ஒரு நாள் அனைத்தையும் துறந்து தன் குருவின் திருவடியில் சரணடைந்த ஒரு மகா யோகி குமாரத்தேவர். கொங்கு நாட்டில் உள்ள அவிநாசியில் ஒரு பக்தரின் வீட்டில் சிதம்பர சுவாமிகளை சந்தித்த குமாரத்தேவர் சிதம்பர சுவாமிகளின் புலமை அறிவைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அவரை தன் குருவான சாந்தலிங்க அடிகளாரிடம் அழைத்து வந்தார். சிதம்பர சுவாமிகளின் முகத்தில் தெரிந்த தேஜஸை கண்டு மகிழ்ந்த சாந்தலிங்கர் தான் இயற்றிய வைராக்கிய சதகம், வைராக்கிய தீபம் மற்றும் மேலும் சில முக்கிய நூல்களை சிதம்பர சுவாமிகளிடம் தந்து அவற்றுக்கு உரை எழுதும்படி பணித்தார். தன் பரமகுருவின் பணியை மேற்கொண்டபடி குமாரத்தேவரை தன் குருவாக ஏற்று வீரசைவ முறைப்படி 21 தீட்சைகள் பெற்று ஆத்ம சாதனைகளையும் கற்று கடும் தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார் சிதம்பர சுவாமிகள். இந்த சமயத்தில் ஒரு நாள் சுவாமிகளின் தியானத்தில் எப்போதும் இல்லாதபடி தோகை விரித்தாடும் மயில் ஒன்றைக் கண்டார். இதில் ஏதோ சூட்சுமம் இருப்பதை உணர்ந்து இது குறித்து தன் குருநாதர் குமாரத்தேவரிடம் விளக்கம் கேட்க, குருநாதரோ, உடனே நீ மதுரைக்குச் சென்று அன்னை மீனாட்சியை தியானித்து வழிபடு, இந்த மயில் தரிசனத்திற்கான காரணம் அங்கே உனக்கு புலப்படும் என்றார்.
எனவே அங்கிருந்து மதுரை வந்தவர் அன்னை மீனாட்சியின் ஆலயத்தில் அன்னையின் சந்நிதிக்கு எதிரே ஒரு மண்டல காலம் கடும் தவம் இருந்தார். அப்போது அவர் பாடியதே மதுரை மீனாட்சி கலிவெண்பா. இந்த பாடலில் மயங்கிய மீனாட்சியம்மை அவருக்கு காட்சி கொடுத்து வடதிசையில் யுத்தபுரி எனும் ஊரின் பனங்காட்டில் கந்தவேல் திருமேனியும் ஆலயமும் மறைந்துள்ளது, அதை நீ கண்டுபிடித்து வழிபாட்டுக்கு உரியதாக ஆக்கும்படி உத்தரவிட்டார். யுத்தபுரி என்று அன்னை அருளியது காஞ்சிபுரத்துக்கு அருகிலுள்ள திருப்போரூரே என்பதை அறிந்த சிதம்பர சுவாமிகள் மதுரையில் இருந்து புறப்பட்டு திருப்போரூரை அடைந்தார். ஊர் மக்களிடம் முருகப்பெருமானின் ஆலயம் எங்குள்ளது என்று கேட்க, இங்கு வேம்படி விநாயகர் கோவிலைத் தவிர வேறு எந்த கோவிலும் இல்லை என்றனர் அந்த பகுதி மக்கள். எனவே வேம்படி விநாயகர் ஆலயத்தின் அருகே ஓலை குடில் ஒன்றை அமைத்து அதில் தங்கி தியானித்திருக்கும் நேரம் தவிர மற்ற நேரத்தை தினமும் பனங்காட்டில் கந்தவேல் ஆலயத்தை தேடும் பணிக்கு செலவிட்டார். சரியாக 7ஆம் நாள் பனங்காட்டில் தேடுதல் பணியில் இருந்தபோது பெண் பனைமரம் ஒன்றின் அடியில் பனைமரத்தில் செய்த பாத்திரத்தில் கந்தபெருமானின் சுயம்பு வடிவை கண்டெடுத்தார். இந்த பாத்திரத்தை தற்போதும் கோவிலில் வைத்துள்ளனர். அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரம் போல இந்த பானை செல்வத்தை தருவதாக ஐதீகம். நெய்வேத்தியத்திற்கான அரிசியையும் இதில்தான் வைத்துள்ளனர். முருகப்பெருமானின் விக்கிரகம் கிடைத்ததில் பூரித்துப் போனார் சிதம்பர சுவாமிகள். உடனே அந்த மூர்த்தத்தை தன் குடிலுக்கு கொண்டு வந்து தினமும் வழிபட்டு வந்தவருக்கு விரைவில் முருகன் குடிகொண்டிருந்த கருவறை கோவிலும் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. ஆனாலும் கோவிலின் தரிசனம் அவருக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்துவிடவில்லை. இந்த பணிக்காக தன்னை அனுப்பியவர் தன் குருநாதர் என்பதால் அவரிடமே இதற்கு உதவுமாறு மனமுருகி வேண்டினார். அப்போதே குமாரத்தேவர் அவர் முன் தோன்றி அவரின் நெற்றியில் விபூதி பூசிவிட அடுத்த நொடி கோவில் மறைந்திருக்கும் பகுதி அவருக்கு புலப்பட்டது. நன்றியோடு தன் குருநாதருக்கு மரியாதை செய்தபோதுதான் தெரிந்தது குருநாதர் வடிவில் வந்திருப்பது அந்த கருணைக் கடவுளான கந்தபெருமான் என்று. ஆம், சிதம்பர சுவாமிகளின் குருவான குமாரத்தேவரின் வடிவில் அவருக்கு உதவுவதற்காக அந்த கந்தவேலை எழுந்தருளியிருந்தார். மூலவ விக்கிரகமும் கோவிலும் கண்டறியப்பட்ட பின் அடுத்து ஆலய திருப்பணிகளை துவங்கினார் சுவாமிகள். பல பக்தர்கள் திருப்பணிக்காக தங்களால் இயன்ற தொகையை சுவாமிகளிடம் வழங்கினர். செல்வந்தர்கள் பலரும் பணத்தையும் தங்கத்தையும் அள்ளிக் கொடுத்தனர். பொருள் மிகுந்தோர் சில கிராமங்களையே சுவாமிகளிடம் காணிக்கையாக கொடுத்த செய்திகளும் உண்டு. பின் திருப்பணி முடிந்து பூஜை முறைகளை வழிவகுத்துக் கொடுத்தவர் முருகனின் பெருமைகளையும் பேரருளையும் சொல்லும் திருப்போரூர் சந்நிதி முறை எனும் 726 பாடல்களைக் கொண்ட பாராயண நூலை இயற்றினார். தவிர மதுரை மீனாட்சியம்மை கலிவெண்பா, திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர் பதிகம், விருதாச்சலம் குமாரத்தேவர் நெஞ்சுவிடுதூது, விருதாச்சலம் குமாரத்தேவர் பதிகம், பஞ்சதிகார விளக்கம் ஆகிய நூல்களையும் அருளினார் சிதம்பர சுவாமிகள்.
திருப்போரூர் கந்தவேல் ஆலயத்தின் ஒவ்வொரு கல்லும் சுவாமிகளின் அருமை பெருமையை சொல்லும். கோயில் வெளிப்பிரகாரத்தின் வடக்கே சுவாமிகளுக்கு சிறிய சந்நிதியும் உள்ளது. சில காலம் கழித்து திருப்போரூரில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கணக்கப்பட்டு என்னும் ஊருக்கு இடம்பெயர்ந்தார் சுவாமிகள். அங்கு மடாலயம், பூஜை மடம் மற்றும் ஒடுக்க அறை ஆகியவற்றை அமைத்தார். ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டார். சுவாமிகளின் பெருமைகளை அறிந்தவர்கள் பல ஊர்களில் இருந்தும் கணக்கப்பட்டுக்கு வந்து அவரை தரிசித்துச் சென்றனர். அவரிடம் சிவதீட்சை பெற்று சிலர் சீடரானார்கள். திருப்போரூர் முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் சுவாமிகளை தரிசித்துச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். சுவாமிகள் தினமும் நீராடிய வள்ளையார் ஓடை சரவணப் பொய்கை எனும் பெயரில் வற்றாத தீர்த்தமாக முருகப்பெருமான் கோவிலுக்கு முன்னே இன்றும் உள்ளது. கிபி 1659ஆம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக தினத்தில் மடாலயத்தில் ஒடுக்க அறைக்குள்ளேயே பரிபூர்ணமடைந்தார் சிதம்பர சுவாமிகள். ஆனால் அதே தருணத்தில் திருப்போரூர் ஆலயத்தில் மூலவர் கந்தசாமியின் திருசன்னதியை நோக்கி கூப்பிய கரங்களுடன் சென்று மூலவர் திருமேனியுடன் கலந்துவிட்டார் என்றும் சொல்வதுண்டு. எனவே கணக்கப்பட்டில் அமைந்த சுவாமிகளின் திருக்கோயில் அதிஷ்டானம் என்றோ ஜீவசமாதி என்றோ சொல்லப்படுவதில்லை. ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் மடாலய திருக்கோவில் என்றே வழங்கப்படுகிறது. இக்கோவிலின் பிரகார வலம் வரும்போது சற்று விலகி செல்லும் பாதை ஒன்றில் பயணித்தால் சுவாமிகளின் ஒடுக்க அறையை தரிசிக்கலாம். ஒடுக்க அறையில் இன்றைக்கும் சுவாமிகள் தன் சூட்சம சரீரத்தோடு நிஷ்டையில் இருந்து வருவதாக ஐதீகம். எனவே அவருக்கு எந்த தொந்தரவும் கூடாது என்பதால் அங்கு வழிபாடுகள் கிடையாது. ஒரே ஒரு திருவிளக்கு மட்டும் 24 மணி நேரமும் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கும். இங்கே சுவாமிகள் அவர் அமர்வதற்கு பயன்படுத்திய புலித்தோல் மற்றும் பாதரட்சை ஆகியவற்றை தரிசிக்கலாம். எனவே திருப்போரூர் வரும் அன்பர்கள் கணக்கப்பட்டு மடாலய திருக்கோவில், வேம்படி விநாயகர் ஆலயம், அதன் பின் திருப்போரூர் முருகன் ஆலயம் என்று தங்களது தரிசனத்தை அமைத்துக் கொண்டால் முருகப்பெருமானின் அருளும் சிதம்பர சுவாமிகளின் ஆசீர்வாதமும் நம்மை காத்து நிற்கும். அடுத்த பதிவில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருப்போரூர் கந்தசாமி ஆலயத்தின் உருவாக்கம், வழிபாட்டு முறைகள், சிறப்புகள் ஆகிய அனைத்தையும் பார்க்கலாம். நன்றி.